கேஎஃப்சி இருக்குது. சரிங்களா? மோகன் ஹோட்டல் பொள்ளாச்சி குரூப் இது. பக்கத்தில் வந்து ரெஸ்ட் ரூமு. ஓகே, அது வந்து டைமிங் கொடுத்துருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னாக்கா, அனைவருக்கும் மாலை வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தாண்டி இங்கே சரவண பவன் சொல்லி ஹோட்டல் வருது இல்லையா, அங்கே தான் நின்று இருக்கேன். ஸோ என்னடா நம்ம அந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளை சுற்றி எவ்வளோ ஹோட்டல் இருக்குது பாருங்களேன். நாங்கள் தான் நிற்கிறேன் ஹோட்டலுக்கு. ஒரு இடத்துக்கு வந்தாக்கா யாருக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி சாப்பிடக்கூடிய ஒரு இடம் அது. ஸோ காட்டுற மாதிரி உங்களுக்கு சப்போஸ் இப்போ காட்ட முடியலனா கூட நான் இன்னொரு முறை வரும்போது வருவேன்னா கூட பதிவு போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள், பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இப்போ பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். அந்த கடைசியில் வந்து மக்களுக்கு தேவைப்படுற மாதிரி கேஎஃப்சி இருக்குது. சரிங்களா? அது பக்கத்துலேயே வந்து சரவண பவன் ஹோட்டல் பொள்ளாச்சி குரூப் இது, அமிர்தா சுரபின்னு சொல்லிட்டு பொள்ளாச்சி குரூப் இது. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் அந்த ஐஸ் எல்லாம் விற்பாங்களே அந்த இடம் அது. அது பக்கத்துலேயே வந்து ரெஸ்ட் ரூமு. ஓகே, அது ஓகே, அது இருக்க வேண்டியது தான் எல்லாமே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பர்கர் ஐட்டம். அது வந்து டைமிங் கொடுத்துருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னாக்கா டைம் வந்து காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 1 மணி வரைக்கும் டைம் போட்டிருக்காங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா டைம் அது. ஆமாம், இந்த மாதிரிங்க. நம்ம வந்து எதுக்கு எதுவுமே வந்து எங்கேயுமே தேடி போக தேவையில்ல. ஒரு இடம்னு வந்துட்டோம்னாக்கா நமக்கு எல்லாமே இங்கே கிடைக்குது. இங்கே நமக்கு என்ன எப்படி தேவையோ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு போகலாங்க. சரிங்களா? கேஎஃப்சியில் வேணும்னு கேஎஃப்சி சாப்பிட்லாம். இந்த சரவண பவனில் தோசை இட்லி வேணும்னு தோசை இட்லி சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி எவ்வளோ ஒரு வசதியான ஒரு இடமா இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் எல்லாமே வந்து சர்வீஸ்லாம் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். யார் வந்தாலும் இங்கே வந்து நீங்கள் சாப்பிடுங்க, தரமாகவும் இருக்கும், நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த சரவண பவன் ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃபன்லாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிட்றவங்களும் வந்து ஐஸ்கிரீம் போய் சாப்பிட்லாம். பக்கத்தில் வந்து பர்கர் ஐட்டமெல்லாம் இருக்குது பாருங்கள். அதாவது இந்த ஒரு சாட்டர்டே சண்டே ஆச்சுன்னா சரியான கூட்டமாக இருக்குங்க இங்கே, பயங்கரமான கூட்டமாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக தான் நின்று சாப்பிட்டு போகணும், அவசரப்பட்டாலும் முடியாது. ஆமாம், அதே மாதிரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்கு, வண்டிங்களுக்கு பெட்ரோல் போடுறதா பெட்ரோல் போட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு வசதி. ஒரு இடம்னு வந்துட்டாக்கா அந்த இடத்துல வந்து எல்லாமே இருக்குங்க. சரிங்களா? ஓகே நண்பர்களே, இந்த ஒரு சிறிய பதிவு போடலாம் தான் நான் எடுத்திருக்கேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம்.
ஒரு முறை அப்படியே காட்டுறோம் பாருங்கள். சுற்றி வண்டி பார்க்கிங்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நல்ல இடம் இருக்குது. இப்போ வண்டி பார்க்கிங்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பின்னாடி வந்து பெட்ரோல் பங்கு. கிட்ட போய் என்னத்த பண்ணுறது நம்ம? பார்த்தீங்களா, காருக்கு சார்ஜ் போட்டிருக்காங்க. 25% ஆயிருக்குன்னு ஒன்று வந்து ஆகிட்டுருக்கு. ஸோ ரெண்டு வண்டி சார்ஜ் போட்டிருக்காங்க. பெட்ரோல் போடுற மாதிரி தான், பெட்ரோல் போடுற மாதிரி தான். சும்மா கென் எடுத்து வச்சு அமுச்சு விட்டாங்க. அது மாதிரி சார்ஜ் ஆகினுக்கும். சாப்பிட்டு வந்து வண்டி எடுத்துன்னு போகலாம். எவ்வளோ ஆயிருக்கு அவ்வளோக்கு. இது.